2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக ஒரு குறிப்பிட்ட அளவில் இளைஞர்களை நிப்பாட்டி நம்ம அவங்கள வெற்றி பெற வைக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி யோசிச்சுட்டு இருக்கதா ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. லைக்கு கமெண்ட்லாம் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து பதிவிடுங்க. அதை ஒரு வீடியோவாக ஒரு நாளைக்கு நான் போடுறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சாச்சு. இப்போ எல்லாருமே ஆளாளுக்கு ஒவ்வொரு விதமாக வந்து பேசுகிறாங்க. நயினார் நாகேந்திரன் ஒரு மாதிரி பேசுகிறாரு, அண்ணாமலை ஒரு மாதிரி பேசுகிறாரு, வானதி சீனிவாசன் ஒரு மாதிரியாக பேசுகிறாரு, ஆர்பி உதயகுமார். இந்த கூட்டணிக்குள்ளேயே ஏகப்பட்ட வந்து குழப்பங்கள் வந்து இருக்குது. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, நான் வந்து பாஜக ஆட்சின்னு தாங்க சொல்லுவேன், நான் கூட்டணி ஆட்சின்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இது ஆர்பி உதயகுமார் என்ன சொல்கிறாரு, அவங்க வந்து கட்சியில் இருப்பை தக்க வைக்கிறதுக்காக ஏதோ ஏதோ பேசுவாங்க, அதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசுனதுக்கு மறுப்பு சொல்கிறாரு. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாரு, எங்களுடைய கூட்டணி கட்சிகளுடைய ஆட்சி தான் நடக்கும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு அவர் வேற பேசுகிறாரு. எல்லாருமே ஒத்த குரலில் பேசுகிறாங்க. பிஜேபி கூட்டணியில் இருக்கிறவங்க அதிமுகவை தவிர்த்து எல்லாருமே கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாங்க. டிடிவி தினகரன் கூட சமீபத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார், இது அதிமுக வந்து எங்களை அழைச்சது அப்படின்னா 234 தொகுதியிலும் என்டிஏ கூட்டணிக்காக அந்த கூட்டணி வேட்பாளர் ஆதரித்து நான் வந்து பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கடுத்து வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிறதையும் அவர் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார். இப்போ அண்ணாமலை பேசுனது அவருடைய குரலாக நம்ம வந்து எடுத்துக்கிற முடியாது, அது வந்து அமித்ஷாவுடைய குரலாக தான் நம்ம வந்து எடுத்துக்கிற முடியும். தமிழகத்தில் வந்து நம்ம எப்படியாவது கூட்டணி ஆட்சியை கொண்டு வரணும். அதற்கு அடுத்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாருன்னா கொஞ்சம் நெருக்கு வட்டத்தில் அவரை வந்து நெருக்கி பிடிச்சோம்னா அவர் தனியாக கலண்டு போயிடுவார், நம்ம வந்து பிஜேபி ஆட்சியை கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் அவங்க வந்து செயல்படுறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி 150 இடங்களில் வந்து நிற்க போகிறாராம். அந்த 150 இடங்களில் 70 இடங்களை வந்து இளைஞர்களுக்கு வந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிறது தான் அவர் வந்து வேலை செஞ்சிட்ருக்காராம். அந்த 70 இடங்களை நிப்பாட்டி இளைஞர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்காரா அப்படிங்கிறதான் பார்க்கணும். இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் காலத்தில் அரசியல் பண்ணும்போது இளைஞர்களை நிப்பாட்டினார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கான ஒரு வாக்கு வந்து விழுந்தது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து இளைஞர்களை நிப்பாட்டினாங்க. அம்மாவுக்கான ஒரு வாக்கு செல்வாக்கு இருந்துச்சு. மக்கள் ஆதரவோட இளைஞர்களை வென்றெடுத்தாங்க. சட்டசபை உறுப்பினராகவும் வந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த அதிமுகவில் இளைஞர்களை நிப்பாட்டி அந்த இளைஞர்களை வெற்றி பெறக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்காரான்னா கண்டிப்பாக கிடையாது. இன்றைக்கி அதிமுகவினுடைய வாக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4 பிரிவாக போயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், ஐயா ஓபிஎஸ் ஒரு பக்கம், டிடிவி தினகரன் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம். இந்த 4 பிரிவாக போன உடனே இந்த 4 பேர்ட்டையும் இருக்கிறவங்க அதிமுகவினுடைய தொண்டர்கள் தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேருந்து புரட்சித் தலைவி அம்மா காலத்திலேருந்து இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தொண்டர்கள் இன்றைக்கி 4 பிரிவாக பிரிஞ்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட யார் இருக்கா அப்படின்னா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், இப்போ இருக்க எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்களாம் எதுக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அந்த எடப்பாடி பழனிசாமி கவனிக்கிற விதமாக கவனிக்கிறாரு, அதனால் வந்து இருக்கிறாங்க. இப்போ இளைஞர்கள் நிப்பாற்றும் சொல்லி ஒரு முடிவு பண்ணுறாரு இல்லையா எடப்பாடி பழனிசாமி, அந்த இளைஞர்களை ஜெயிக்க வைக்க முடியுமா அப்படிங்கிறதான் அது. எடப்பாடி பழனிசாமி நம்பி ஓட்டு போடுறதுக்கு யாரும் தயாராக இல்லை. இது இரட்டை இலை சின்னம் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க. அந்த சின்னத்துக்கான ஒரு மரியாதை தான். இப்போ ஒருவேளை வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்டே இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்துட்டான்னு வச்சுங்க, கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஏன்னா பிஜேபியோட வந்து கூட்டணியில் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. இந்த முறை ராஜ்யசபா வேட்பாளர் தேர்வில் கூட இன்பதுரையும் தனபாலும் நிப்பாட்டினார். ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அந்த கடிதத்தையும் தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருச்சு. எப்போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு கஷ்டகாலம் வருதோ அப்போம்லாம் வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துக்கிடுவார். அப்போ வந்து தேவையானதை நம்ம வாங்கிக்கிடுவார். ஏற்கனவே பிஜேபியோட கூட்டணி வச்சு தான் சிறு சிறு இடைக்கால தீர்ப்புகள்லாம் வாங்கினார். இப்போ இந்த முறை பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்காரு. இப்போ அந்த தேர்தல் ஆணையம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து அரசியல் பின்புலம் இல்லாமல் எதுவுமே வந்து கிடையாது. அதிமுகவுடைய சட்ட விதிகள் பிரகாரம் பார்த்து இன்றைக்கி தேர்தல் ஆணையம் ஒரு விசாரணையை நடத்தியிருந்தாங்க, ஒரு முடிவை தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அந்த ராஜ்யசபா வேட்பாளரில் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டு கொடுத்துப்பார்ல, இவங்க தான் அதிமுக, இவங்களை நான் அங்கீகரிக்கிறேன்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளராக கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பார்ல, அதை வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி எல்லாமே அரசியல் கலந்து போச்சு. யாரும் யாரையும் வந்து நம்ப முடியலை. ஏதாவது ஒரு மிரட்டு மிரட்டுனா எடப்பாடி பழனிசாமி மாதிரி கூட்டணி கூட வந்துடுவாங்க. இன்றைக்கி பிஜேபி அப்படி தான், எடப்பாடி பழனிசாமி மிரட்டி தான் இப்போ கூட்டணிக்கு உள்ளேயே கொண்டு வந்திருக்காங்க. இந்த கூட்டணியை யாரும் ரசிக்கலை, அது வேறு விஷயம். இப்போ இளைஞர்களை நிப்பாட்டுறாங்க அப்படின்னா இந்த இளைஞர்களை வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ அதிமுக சார்பில் நிப்பாட்டக்கூடிய வேட்பாளர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா காலத்தில் அந்த மாவட்டத்தில் அந்த தொகுதியில் யார் யார் வந்து இது கட்சிக்காக வேலை செஞ்சுருக்கா, மக்கள் பணி எப்படி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி அடையாளம் கண்டுபிடிச்சி அவங்கள தேர்வு செய்தால் ஒரு வேட்பாளராக வந்து நிப்பாட்டுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, இளைஞர்களை நிப்பாட்டணும் அப்படிங்கிறார்ல. இளைஞர்களை நிப்பாட்டுறது சரி, ஆனால் அந்த இளைஞர்களை நிப்பாட்டும் போது அவங்களுக்கான செல்வாக்கு அந்த தொகுதியில் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும்ல. ஏற்கனவே கட்சியில் நின்று தோற்றுருப்பாங்க, ஒரு கவுன்சிலர் நின்று தோற்றுருப்பாங்க, ஒரு சேர்மனாக இருந்து தோற்றுருப்பாங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு சிலர் வந்து கட்சிக்காகவே உழைச்சி யாருமே வந்து கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. அவங்களையெல்லாம் அந்த தொகுதியில் ஒரு செல்வாக்கோடு இருக்கிற ஆட்களை கூட்டியாந்து ஒரு வேட்பாளராக நிப்பாட்டினா பரவாயில்ல. அப்படியே வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி நிப்பாட்டான்னு வச்சுங்களேன், இரட்டை இலை சின்னத்துக்குரிய வாக்குகள் மட்டும்தானே விழுகும்.
இப்போ எடப்பாடி பழனிசாமிங்க ஒரு முகத்துக்காக ஓட்டு விழுவுங்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து விழாது. அப்போ இவர் எடுக்கிற அந்த யுக்தி இருக்குது பார்த்தீங்களா? எடப்பாடி பழனிசாமி இளைஞர்களை நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு யுக்தி இருக்குது பார்த்தீங்களா? முழுக்க முழுக்க தோல்வியை தான் சந்திக்கும். எடப்பாடி பழனிசாமி இளைஞர்கள் நிப்பாட்டினாலும் சரி, அந்த களத்துக்காக உழைச்சவங்களை நிப்பாட்டினாலும் சரி, யாரை நிப்பாட்டினாலும் அந்த தொகுதியை பொறுத்தளவில் எடப்பாடி பழனிசாமியினுடைய முகத்துக்காக ஓட்டு எந்த காலத்தையும் விழுகாது. அந்த இரட்டை இலை சின்னம் அப்படிங்கிற ஒரு அந்த இது இருக்குல்ல, அதுக்காக அந்த ஓட்டு வந்து விழுந்தாதான். இப்போ இரட்டை இலை சின்னத்துக்கு விழுகக்கூடிய வாக்குகள் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு சொல்லிட்டு ஒரு குழுவாக அமைச்சு செயல்பட்டு இருக்காங்க. அவங்க வந்து நாளைக்கு களத்துக்குள்ளே இறங்குனாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எந்த வேட்பாளர் போட்டாலும் டெபாசிட் போயிடும். பிஜேபியோட கூட்டணி இருக்கிறதுனால நம்ம வந்து தப்பிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சாலும் பிஜேபி கூட்டணிக்குன்னு என்ன வாக்கு சதவீதம் இருக்குது? இப்போ ஏசி சண்முகம் வந்து கூட இப்போ நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை நமக்கு நல்லாவே தெரியும். எப்படி பிஜேபி வந்து அடிமணியை வச்சுருவாங்க, எப்படி சீட்டுகளை வாங்கிடுவாங்க, இப்போவுமே நம்ம வந்து துண்டை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் ஏசி சண்முகம் வந்து இன்றைக்கி 6+1ன்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி வந்து கேட்குறாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா, கட்சியை எப்படியாவது இந்த வருஷத்தில் இந்த 2026லேயே வந்து சோழியை முடிச்சிடணும், அதிமுகங்கிற கட்சி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் நினைக்காரு. பிஜேபி வந்து எதுக்காக வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி இப்போ கூட்டணி வச்சாங்க தெரியுமா? எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அவருக்குன்னு தனி செல்வாக்கு கிடையாது. இரட்டை இலைக்குங்கிற ஒரு செல்வாக்கு தான். கண்டிப்பாக இவர் நின்றா நம்ம தோற்று போவோம்னு சொல்லி தெரிஞ்சுமே பிஜேபி கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த தலைமை இருந்தால் தான் நம்ம வந்து தமிழகத்தில் வந்து பிஜேபியை வளர்க்க முடியும். ஏன்னா அதிமுகவினுடைய வாக்குகள் எல்லாமே வந்து பிஜேபிக்கு வந்துடுதில்ல. பிஜேபிக்கு வரும்போது பிஜேபியோட ஓட்டு பெர்சன்டேஜ் வந்து அதிகமாகிடுதில்ல. அப்போ நாளைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னுக்கு தள்ளிட்டு நம்ம வந்து இரண்டாவது பிளேஸில் நின்று நம்ம வந்து நாங்கள் தான் வந்து மாற்று சித்தாந்த ரீதியில் மோதுறோம்னு சொல்லிட்டு திமுகவும் பிஜேபி மோதுறதுக்கு களத்தை வந்து தயார் பண்ணுறாங்க. அது எடப்பாடி பழனிசாமிக்கு புரியவே மாட்டேங்குது. ஆனால் இப்போ என்ன ஒரு முடிவு எடுத்துக்காங்களாமா, இளைஞர்களை நிப்பாட்ட போகிறோம், நாங்கள் வந்து ஜெயிக்க வைக்க போகிறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுமே வந்து தவறாக தான் இருக்குது, கட்சியை பலவீனப்படுத்துது. இதை உணராமல் செயல்படுறாரு. காலம் என்ன பதில் சொல்ல போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.